உன் பேர் மெல்ல நான் சொன்னதும் என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன. ஓர் நாள் உன்னை காணாவிடில் எங்கே உன் அன்பென்று கேட்கின்றன. நீ வந்தால் மறுகணம் விடியும் என் வானமே. You already got fame, everything, உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிருச்சு. ஆனா அந்த பாட்டு நீங்களே பாடுறதுனால அது ஒரு பெரிய மேஜிக் கிடையாது. உங்களுக்கு போதுமானது கிடைச்சிச்சுன்னா அதை வச்சுக்கோங்க. உங்களுக்கு மிஞ்சினதை தயவுசெய்து மற்றவங்களுக்கு கொடுங்கிறதா என்னுடைய ஒரே ஒரு கேள்வி எப்பவுமே உண்டு.
Mritu towels from Ramraj, premium cotton and bamboo towels. Super soft, super absorbent.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.
G T Holidays, South India's number one travel brand.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Bronotile.
வாழவே ஆசையாச்சே வண்டார் கொடிய வண்ண கிளிய உள்ளால உன்னால காயம் அடி கண்டேன் அடி உயிர் கொண்டேன் அடி அன்பான கூடு நீயும் மறையாதே இந்த காதலும் மழை மழையா பொழியும்.
கூச்சப்பட்டிருக்கீங்களா சான்ஸ் கேட்க?
நான் கூச்சப்பட்டதே இல்லை ப்ரோ. எல்லாரையும் கேட்பேன், எல்லாரையும் கேட்டுட்டு இருக்கிறேன். வயசு வித்தியாசம் கிடையாது, எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. எல்லாருக்கும் ஃபோன் பண்ணுவேன், மெசேஜ் பண்ணுவேன். After Covid no more chances at all.
okay. Okay.
யாருமே கூப்பிடுறது இல்லை. ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். என் கண்ணீரின் ஒவ்வொரு சொட்டும் வைரம் வைரமாகுமே. எமோஷன் ஆகுது. சபதம் சபதம் என்றே சலங்கை சலங்கை பாடுமே. எல்லாருக்கும் டேலண்ட் இருக்குது. லைட் மியூசிக்ல வந்ததுனால மட்டுமே அவங்க வந்து இப்படி கிடையாதுங்கிறத நிறைய பேர் புரியறது கிடையாது. அது உண்மைதான், அது நானும் அனுபவிச்சிருக்கேன்.
ம்.
அந்த டைம்ல வந்து நமக்கு பாட்டு கிடைச்சா போதுங்கிற ஒரு மைண்ட் செட் தான் இருக்கும். ஓகே, நம்ம பேர் வந்தா போதுங்கிற நிலைமைக்குலாம் நம்ம தள்ளப்பட்டிருக்கோம்.
ம்.
Because நிறைய பாடல்கள் நம்ம பாடி பேரும் வராது, பாட்டும் வராது, பாடின பாட்டுல பேரும் வராது.
ஓ. எஸ், ஹலோ சார், வணக்கம்.
வணக்கம் நவீன்.
ஸோ எப்படி இருக்கீங்க?
Great.
Great. Yes, definitely. ஏன்னா கடைசி ரெண்டு நாளா ரஹ்மான் சார் கூட கம்போஸ் பண்ணும்போது அத்தனை வாட்டி ரோஜா பாட்டை கேட்டிருப்பாரான்னு தெரியல. ஆனா எங்க பார்த்தாலும் அந்த உங்களுடைய பாடல்கள் தான். உன் பேர் மெல்ல நான் சொன்னதுன்னு ஆரம்பிச்சு எல்லா பக்கமும் ஷேர் ஆயிட்டு இருக்கு. ஸோ இவர் தானா அவருன்ற மாதிரி ஒரு பெரிய கேள்வி எங்களுக்குள்ள இருக்கு. ஏன்னா இப்போ நீங்க பார்க்கும்போது நான் to be honest first time நான் பார்க்கும்போது ஓகே யாரோ ஸ்ரீலங்கன் போல அவரோட ஆக்சென்ட் அந்த மாதிரி பாடுறாரு.
ஓ
அப்புறம் தான் Singer Sathyan இவரு அடா இவரான்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ ஒரு கரெக்டான ஒரு விஷயம் பண்ணா அது எத்தனை வருஷத்துக்கு அப்புறமோ ஆச்சு அதோட ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு இருபத்தி ஆறு வருஷத்துக்கு அப்புறம் அப்ப பாடின பாடலோட ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
ட்ரூ.
இருபத்தி ஆறு வருஷத்துக்கு அப்புறமும் இது ஹிட் ஆனது.
இது எதிர்பார்க்காத ஒரு விஷயம். நம்ம வந்து பொதுவாகவே நம்ம ஆர்டிஸ்ட் வந்து எதையும் எதிர்பார்க்காம தான் எல்லாத்தையும் செய்வோம்.
ம்.
ஏன்னா பேஷனேட்டடாக இருக்கவங்க தான் ஆர்டிஸ்டாகவே இருப்பாங்க. நான் அந்த மாதிரி தான் ஜாலியாக தான் பாடிட்டு போயிட்டே இருந்தேன். அது ஒரு normal day for me.
ம்.
But அது வந்து அன்னைக்கே அது அங்கே அதோட அங்கீகாரம் கிடச்சிது. மறுநாளே பேப்பரில் கூட போட்டாங்க அந்த பாட்டை பற்றி ஸ்பெஷலாக மென்ஷன் பண்ணி, இந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்தது, இந்த நிகழ்ச்சியில் முதல் பாடலில் ரோஜா ரோஜா பாடினாங்க, அந்த பாடலை பாடினாங்களா இல்லை அந்த சிங்கர் வாயசச்சாரான்னு தெரியாத வண்ணம் அந்த பாட்டு அவ்வளோ சிறப்பாக இருந்ததுன்னு மென்ஷன் பண்ணி போட்டிருந்தாங்க.
ஓ
பட் அகைன் அது ஒரு இருபத்தி ஆறு வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் அது வந்து அந்த பாட்டு வந்து வெளியில இப்படி ஒரு பேசும் பொருளாக மாறணும்னு சத்தியமாக எதிர்பார்க்கல.
சரி, நான் மற்ற கேள்விகள்லாம் கண்டிப்பா கேட்பேன். பட் இருந்தாலும் அது ஒரு அங்க கேட்டதை நேர்ல கேட்கணும்னு ஆசையா இருக்கு. அந்த ஒரு ரெண்டு லைன் மட்டும் பாடுறேங்க சார், அது ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்கும் எல்லாருக்கும் நினைக்கிறேன்.
உன் பேர் மெல்ல நான் சொன்னதும் என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன, ஓர் நாள் உன்னை காணாவிடில் எங்கே உன் அன்பென்று கேட்கின்றன, நீ வந்தால் மறுகணம் விடியும் என் வானமே, மழையில் நீ நனைகையில் எனக்கு காய்ச்சல் வரும், வெயிலில் நீ நடக்கையில் எனக்கு வேர்வை வரும், உடல்கள் தான் ரெண்டு உணர்வுகள் ஒன்று, ரோஜா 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 ரோஜா.
Wow, fantastic. நிறைய பேர் சொல்லுவாங்க என்னதான் Rahman sir is still great, but இருந்தாலும் அந்த நைன்டிஸ் ரஹ்மானை வந்து அடிச்சிக்கவே முடியாது.
Yeah,
எக்ஸாக்டா நீங்க சொல்ற இந்த காதலர் தினம் படம் வந்த வருஷம் வந்து நைன்டீன் நைன்டி நைன். அந்த வருஷம் மட்டும் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு காதலர் தினம், முதல்வன், என் சுவாச காற்றே, படையப்பா, ஜோடி, தால், இது எல்லாமே ஒரே வருஷம் வந்த ஒரு படம்.
exactly. பா மேசிவ் மேசிவ்
என் what Taj Mahal, இது எல்லாமே ஒரே வருஷம் வந்த படம்.
massive.
லைக் எல்லாமே chart buster album hit. So உங்களுக்கு ஆஸ் ஏ ஒரு ஒரு வளரும் சிங்கரா அந்த டைம்ல எப்படி இருக்கும் அவருடைய பாடல்கள்லாம்?
நான் ஈகரா அன்னைக்கு அதான் சொல்லல, ஒரு பாட்டு ஒன்று ரிலீஸ் ஆகும் போதே இல்லை நமக்கு ஒரு பாட்டு இருக்குதுடா ஸ்டேஜில் பாடுறதுக்கு, நம்ம எப்படியோ ரெண்டு பாட்டா தேரும்.
ஆ அதிக முறை நீங்க பாடின பாட்டு என்ன ஸ்டேஜ்ல? இந்த பாட்டுனா சத்யன் வந்தா இந்த பாட்டு பாடாம இருக்க மாட்டாரு, your signature.
அந்த டைம்ல லைட் மியூசிக்ல ரோஜா ரோஜா, மழைத்துளி மழைத்துளி, வராக நதிக்கரை வரும், இதெல்லாமே மேண்டேட்ரி.
Ah oh
ஜும்பலக்கா இதெல்லாம் மேண்டேட்ரி.
ஓகே ம்
முஸ்தபா முஸ்தபா, வந்தே மாதரம் ஆல்பம், அந்த வந்தே மாதரம் அதெல்லாம் டாப்ல இருக்கும்.
ஓகே
செம்மையான சாங் அதெல்லாம்.
ஓகே
பயங்கர எனக்கு நேம் வாங்கி கொடுத்த சாங்ஸ் அந்த டைம்ல. லைட் மியூசிக்ல வந்து எனக்கு ஒரு நேம் கொடுத்த ஒரு அந்த ஸ்டேஜ் டைம் இது பீரியட்.
ம் ஓகே ஓகே முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு படம் எடுத்துக்கிட்டா கடைசி க- ஒரு அதுல ஒரு அஞ்சு சிங்கர்ஸ், ஆறு சிங்கர், சில நேரங்களில் பத்து சிங்கர்லாம் இருப்பாங்க. ஆனா இப்ப பார்க்கும்போது அந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் தான் அதிகபட்சமா எல்லா பாடலாம் பாடிருப்பாங்க. அது இல்லாம சிங்கர்ஸ் இருந்தா ரெண்டு பேர் மூணு பேர் கூப்பிட்டு பாடுறாங்க.
அதுவும் கூட பாப்புலராக இருக்கவங்க தான் யாரா இருப்பாங்க.
ஆ ஆப்வியஸா நீங்க கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல இந்த இண்டஸ்ட்ரியில இருக்காங்க.
ஆமா,
How do you see this?
இது இப்படி இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா You already got fame, everything, உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிருச்சு. ஆனால் அந்த பாட்டு நீங்களே பாடுறதுனால அது ஒரு பெரிய மேஜிக் கிடையாது. கன்ஃபார்மாக சொல்கிற எல்லா கம்போசர்ஸுக்குமே அவங்க பாடினது பிடிக்குங்க, நல்லாயிருக்கும். அண்ட் கம்போஸ் பண்ணி ஸ்க்ராட்ச்லேருந்து கேட்கும்போது டேரக்டர், ப்ரொடியூசர் எல்லாருக்குமே அது பிடிக்க தான் செய்யும். ஆனால் when you involving some other artist like மியூசிஷியன்ஸோ இல்லை சிங்கர்ஸோ உள்ளே வரும்போது அவங்க என்னதான் கீபோர்டில் வாசிச்சாலும் சரி, அவங்க என்னதான் பாடினாலும் சரி, இன்னொருத்தரோட இன்னொரு மேன் ஹியூமன் வந்து உள்ளே இன்டர்ஃபியர் ஆகும்போது அந்த ஆட்டம் உள்ளே வருது. ஸோ கன்ஃபார்மாக அந்த கலர் மாறும். என்னன்னா அவங்களுக்கு வந்து டைம் கன்சியூமிங்காக இருக்கலாம், மேபி இதில் கேட்டு பழகிடுவாங்க.
ஓ ஓ
ஸோ இதே குட்டாக இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, வாவ் அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். அப்புறம் அதில் பழகிடும் அண்ட் கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே மாறிட்டு இருப்பாங்க. இன்னொருத்தர் ட்ரை பண்ணுறதுக்கான டைமே அவங்களுக்கு கிடையாது. பட் இதான் என்ன பாதிக்கப்படுதுன்னா, இதையே நம்பி பாடுறதுக்குன்னு வர சில சிங்கர்ஸோட வாழ்க்கை அந்த ஒரு சிங்கருக்கு மட்டுமே கிடையாது. என்னோட ஆதங்கம் ஒன்று தான், அந்த சிங்கர் சுற்றி ஒரு குடும்பம் இருக்குது, அவனை சுற்றி சில வெல்விஷர்ஸ் இருக்காங்க, அவங்க அப்பா எங்கள் அப்பா பாடுறாரு, எங்கள் அம்மா பாடுறாங்க அப்படின்னு இந்த குழந்தைங்களோட ஆசை இதெல்லாமே வந்து அழிக்கப்படுதுங்கிறது தான் என்னோட ஆதங்கம்.
okay okay
உங்களுக்கு போதுமானது கிடைச்சிச்சுன்னா அதை வச்சுக்கோங்க, உங்களுக்கு மிஞ்சினதை தயவுசெய்து மற்றவங்களுக்கு கொடுங்கிறது தான் என்னுடைய ஒரே ஒரு கேள்வி எப்பவுமே உண்டு.
okay okay In fact இப்போ ராஜா சாரும் இது பண்ணுவார், ரஹ்மான் சாரும், பட் ரொம்ப செலக்டிவா இருக்கும்.
It's not happening nowadays. ஆமாம்,
ஒரு பத்து படம் பண்றாங்கன்னா அதுல திடீர்னு ஒரு படத்துல ராஜா சார் ஒரு பாட்டு பாடுவார், ரஹ்மான் சார் இன்னும் செலக்டிவா பாடுவாரு, அது ரொம்ப ஹிட் ஆகும்.
எக்ஸாக்ட்லி.
ஆனா இப்போ எப்படி இருக்குன்னா, நான் ஒரு எக்ஸாம்பிளோடைய கூட சொல்றேன், நான் தப்பா சொல்றேன். அனிருத் அவருடைய பாட்டு வந்து கூலி படத்துல அது ஆல்பம் எடுக்கும்போது தெரியுது, அது எல்லாமே சார்ட் பஸ்ட் ஹிட், பாட்டும் ரொம்ப நல்லா இருக்கு.
யா யா
பட் இருந்தாலும் என்னன்னா, ஓகே ஃபர்ஸ்ட் பாட்டும் அனிருத், ரெண்டாவது பாட்டும் அனிருத், தேர்ட் பாட்டும் அனிருத்தா, என்னப்பா எல்லாமே ஒரே பாடுறாரு, நல்லா இருக்கு. பட் மற்ற சிங்கர்ஸ் கொடுக்கலாம். ஒரு வாட்டி சிங்கர் தேவன் நினைக்கிறேன், அவரும் பாத்தீங்கன்னா it's a golden எரா.
ம்
நீங்க Devan, Tippu, Harish Raghavendra, that's the golden era.
yeah yeah
அவ்வளோ சிங்கர்ஸ் இருப்பாங்க, எல்லா பாட்டலும் எல்லா பாடல்களும் அவ்வளோ அழகா இருக்கும். பட் இப்போ அந்த ஒரு கேங்கே காணாம போன மாதிரி ஆயிடுச்சு.
எனக்கு இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இது ஆக்சுவலி இது ஹெல்த்தியாக தெரியல. இன்னொன்று, இந்த சாங்கோட லைஃப் ஸ்பேனும் கம்மியாயிடும் இவங்களுக்கு. இது ஒரு சின்ன டெக்னிக் தான். இவங்க கம்போஸ் பண்ண பாட்டை இப்போ நீங்கள், நான் கம்போஸ் பண்ண பாட்டை நீங்கள் பாட்டிங்கன்னா, நீங்கள் இந்த பாட்டை வெளியில் ஷோஸில் பாடிட்டே இருப்பீங்க, அது ஓடிக்கிட்டே இருக்கும் ரிப்பீட் மோடில்.
இந்த ரீல்ஸ்க்கு ஹிட் பண்ணி கொடுத்துடணும்
கன்ஃபார்மாக அந்த நீங்கள் கொண்டாடுவீங்க, நீங்கள் இன்னும் சூப்பராக பாடுவீங்க அண்ட் உங்களுக்கு பயங்கர பாப்புலராக இருக்கும், அந்த பாட்டு வாழ்ந்துகிட்டே இருக்கும். இப்போ நான் மட்டுமே பாடுங்க சொன்னால், நான் ஷோ பண்ணி ஸ்டேஜ் ஏறி பாடினா தான் ஆச்சு.
ம் ம்
எல்லா கம்போசர்ஸும் ரெகுலராக ஷோஸ் பண்ணுறது கிடையாது. It's rare occasion actually. So அந்த பாட்டுக்கான ஆயுட்காலம் ரொம்ப கம்மியாயிடுது. எல்லாரும் பாட பாட தானே பாட்டு அழகு.
ஓகே ஓகே
மியூசிக் ஒருத்தர் மட்டுமே பாடுறது கிடையாது, எல்லாருமே கொண்டாடணும் அந்த பாட்டை. ஸோ அதனால தான் இத்தனை சிங்கர்ஸ் உருவானாங்க காரணமே. எல்லாருக்குள்ளே இருக்க திறமையும் வெளிவந்தது, பாடணும்னு ஆசை வந்தது. இப்போ ஒருத்தர் மட்டுமே அதை பாடிக்கிட்டு போயிட்டு இருந்தாங்கன்னு சொன்னால் அது வந்து அவங்க மட்டுமே ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி. ஸோ லைஃப் ஸ்பேன் வந்து இது கம்மியாயிடுங்கிறது என்னோட கருத்து.
சார் உங்களுக்கு எப்படி இருக்கு நல்ல நல்ல மெலடி நம்பர்ஸ்லாம் வரும்போது, சே இதுக்கு நம்மளை கூப்பிட்டு இருக்கலாமே, ஏன் இதுக்கு நம்மளை கூப்பிடல, அந்த ஒரு கொஸ்டின் உங்களுக்கு வந்திருக்கா? கூப்பிட்டு இருக்கலாமே வேற, இருந்தாலும் நல்லா பேசுவாங்களே இவங்களாம், ஏன் இவங்க நம்ம பேர் கூட ஞாபகம் வரலையா உங்களுக்கு?
சந்தோஷ் தான் ஒரு வாட்டி he so கூல்ங்க.
ஆ okay, அட்டகத்தில பாடிருப்பீங்க, பொடி வச்சு பிடிப்பான்.
ஆமாம், அட்டகத்தி, ஆமாம், அவரோட ஃபஸ்ட்டு சாங் தான்.
ஆ
இப்போ நீ காலைல கூட பேசினாரு. வாஸ் ஸோ ஸ்வீட் காட். நாங்கள் எப்பவுமே யூஸ்வலாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம் கேஷுவலாகவே.
ம்.
அன்னைக்கு திடீர்னு ஃபோன் பண்ணிட்டு, இன்னைக்கு ஒரு பாட்டு ரிலீஸ் ஆயிருக்குது, நீங்கள் தான் பாட வேண்டியது அப்படின்னு சொன்னார். என்ன பாட்டு மாமா? விஜய் சேதுபதி பாட்டு அப்படின்னு சொன்னார். What கெஞ்சிரனே what I don't I think அந்த சாங் தான் நினைக்கிறேன்.
ஆ.
அந்த சாங் தான் அன்னைக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு, நீங்கள் தான் பாட வேண்டியது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் சொல்லிட்டு டாபிக் மாற்றியாச்சு. அப்போ நான் யோசிச்சுட்டு இருந்தேன், எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு உனக்கு தெரியுதா மச்சாங்கிற மாதிரி. நீ தான் பாட வேண்டியது அசால்ட்டா சொல்லிட்டு போயிட்டே மச்சான் நீ, அதுக்குள்ள மைண்ட்ல ஓடிட்டு இருந்துச்சு அது ஆக்சுவலி.
வேற ஏதாச்சும் நீங்க ரொம்ப சமீபத்துல கேட்ட ஒரு பாட்டு, சரி இதை நான் ட்ரை பண்ணிருக்கலாம், அந்த பாடல் கிடைக்கும் மேபி நீங்க ரெட்ரோன்னு சொன்னதெல்லால.
இந்த பாட்டு you know, நேத்தெல்லாம் காத்து தோதாச்சே, நித்தமும் நேர போராச்சே, ஓ முகம் பார்த்து நாளாச்சே, வாழவே ஆசையாச்சே, வண்டார் கொடி வண்ண கிளி உள்ளால உன்னால காயம் அடி கண்டேன் அடி உயிர் கொண்டேன் அடி, அன்பான கூடு நீயும் மறையாதே இந்த காதலும் மழை மழையா பொழியும். ரொம்ப பிடிக்கும் அந்த பாட்டு.
பா சூப்பர் சூப்பர், ரொம்ப நல்லா இருக்கு சார் உங்க வாய்ஸ்ல கேட்கவே. அந்த வீடியோல நீங்க பார்க்கும்போது இப்ப வேடன் பயங்கர ஃபேமஸா இருக்காருல்ல, அந்த காலத்து வேடன் மாதிரி இருந்தீங்க. அந்த ஒரு ஹேர் ஸ்டைலு, நீங்க ரொம்ப அந்த ஒரு ஸ்வாகா ரொம்ப கேஷுவலா அந்த பாடின ஒரு விதம், உங்க கூட இருக்க உங்களுடைய கோ சிங்கர் பின்னால் அவங்களே உங்க ஒய்ஃபா மாறுறாங்க. ஸோ இந்த கதையெல்லாம் கேட்கும் போதே பயங்கரமா இருந்துச்சு. ஸோ உங்க பாடலுக்காக மயங்கி தான் கல்யாணம் நடந்துச்சா இல்ல எப்படி?
இல்ல, அப்படி சொல்ல முடியாது. அவங்களுக்கு என்ன பர்சனலா பிடிச்சது ரொம்ப.
ஓகே.
அதான் எப்பவுமே சொல்லுவாங்க, பாட்டு வந்து அப்புறம் தான். ஆனா என்னோட ரசிகன் சொல்றத விட பயங்கர என்னோட இன்னொரு உருவம் அவங்க. ஆக்சுவலி பார்த்தா எனக்குள்ள இவ்வளோ டேலண்ட் இருக்குது, இவ்வளோ விஷயம் இருக்குதுங்கிறத நான் நம்பலை, அவங்க நம்பினாங்க.
ம் ம் ம்
அவங்க எனக்கு ஒரு ஒரு முறையும் சொல்லுவாங்க எடுத்து, இதெல்லாம் உன் லைஃப்ல நடக்க வேண்டியது பெண்டிங் இருக்குதுன்னு. ஆனால் அப்புறம் எனக்கு நம்பிக்கை இருக்காது, நீ சும்மா தேவையில்லாம சீன் போடாதுன்னு சொல்லி கலாய்ச்சிட்டுருவேன். ஆனால் அதெல்லாம் நடக்குது.
ஓ
அவங்க எல்லாத்தையும் ப்ரெடிக்ட் பண்ணி வச்சு சொல்றாங்க, இதெல்லாம் நடக்கும், நான் சொல்றேன் கேட்டுக்கணும். And it's happening.
Super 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 sir. இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, பீட் அவங்களும் ஒரு சிங்கரா இருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு தெரியும்ல இப்போ இதுக்குள்ள இருக்க அந்த நெளிவு சுழிவு, ஓகே கோவப்படாத, கரெக்டான சான்ஸ் வேணும், கூச்சப்படாம சான்ஸ் கேட்கலாம். நீங்க எப்பாச்சும் கூச்சப்பட்டிருக்கீங்களா சான்ஸ் கேட்க?
நான் கூச்சப்பட்டதே இல்லை ப்ரோ. எல்லாரையும் கேட்பேன், எல்லாரையும் கேட்டுட்டு இருக்கிறேன்.
ஆ
வயசு வித்தியாசம் கிடையாது, எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. எல்லாருக்கும் ஃபோன் பண்ணுவேன், மெசேஜ் பண்ணுவேன். இன்னைக்கு வரைக்கும் அது ரெஸ்பான்ஸ் வருதோ வரலையோ, பட் கேட்கறது நம்மளோட கடமைன்னு நான் கேட்டுன்னு இருப்பேன். எனக்காவது ஏதாச்சும் ஒன்று ஞாபகத்தில் வரும், சரி ஒன்று கொடுத்து பார்ப்போமே,
அந்த மாதிரி வந்த பாடல் இருக்கா சார் ஏதாச்சும்?
அந்த மாதிரி எதுவும் வரது இல்லை. After Covid no more chances at all.
okay Okay.
யாருமே கூப்பிடுறது இல்லை. ஆனால் இன்ஃபேக்ட் எல்லாரோடையும் க்ளோஸாக பழகிருக்கோம் நம்ம. எல்லாரோட ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லையும் கூட இருந்திருக்கிறோம். எல்லா ட்ராக்ஸ் பாடுறது எல்லாமே பண்ணுறோம்.
ம் ம் ம்
ஆனால் இன்னைக்கு வேற ஒருத்தர் அவங்களும் ஒரு சர்க்கிள் ஒன்று ஃபார்ம் பண்ணிட்டு அது வேற மாதிரி ஒரு கேமில் போயிட்டு இருக்குது. ஓகே, வெல் அண்ட் குட். எதுவாக இருந்தாலும் ஒரு காலம் இப்படி வரும், எல்லாமே சுத்தம்னு ஒரு நம்பிக்கை எனக்கு ஸ்ட்ராங்காக இருந்தது.
ம் ம். நிச்சயமா இல்ல. இது அது எல்லாமே இருபத்தி ஆறு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு இப்போ செம்ம.
இது இப்படி நடக்கும்னு நினச்சி பார்க்கல.
யார்கிட்ட இருந்துச்சு அந்த வீடியோ ஃபர்ஸ்ட்?
சாரக பறவை
Ah okay.
அவங்க தான் போஸ்ட் பண்ணாங்க. நான் சங்கர் சாரை கேட்டோம், ஏன் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்டேன் நான். அப்போ வந்து இல்லை, எல்லா வீடியோவும் காலி ஆயிடுச்சு. அட்மின் சொன்னா, சார் வீடியோ எதுவும் இல்லை சார் போடுறதுக்கு, ஏதாவது பழைய வீடியோ போட்டு விடுன்னு நான் சொல்லிருக்காரு. அப்போ ரேண்டமாக போட்டது தான் இந்த வீடியோ. பட் அதுதான் அங்கே தான் மேஜிக் ஆரம்பிச்சது.
Really really miracle happens.
இருபத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அதே மேஜிக் இப்போ நடக்குது.
இப்போ நீங்க நிறைய பாடல்கள் பாடுறீங்க. அப்போ நீங்க சொல்லும்போது சொ- சொன்னீங்க சங்கமம் படத்துல
ஆமாம்,
அதுல ஒரு லைன் வரும், ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை அழைப்பான். என்னதான் வெளியில கஷ்டம் இருந்தாலும் நீங்க அதை முகத்துல காட்ட முடியாது. You have to sing happily. அந்த மா- அந்த அந்த மாதிரி நீங்க பாடிதான் ஆகணும். சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்கும், சிரிக்காத நாள் இல்லையே போலதான்.
Exactly.
So how do you cope up and என்ன மாதிரி இந்த மாதிரிலாம் பாடி இருக்கீங்களா? ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு பட் இருந்தாலும் ஹாப்பியா?
எப்போ அந்த பாட்டுங்க பாடும்போது அந்த எனக்குள்ள அந்த உணர்வெல்லாம் வெளியே வந்துடும்.
மழைத்துளியா?
எப்போ பாடினாலும் அந்த அது ஏன் அந்த பாட்டு எப்போ பார்த்தாலும் ஹிட் ஆகுது ஒரு முறை பெர்ஃபார்ம் பண்ணும்போதுன்னா அதுக்கு காரணம் நான் அது உள்ளேருந்து வெளியே வருது தான்.
ம் ம்
அது நான் அப்படிதான் எப்பவுமே பாடுவேன்.
எம்எஸ்வி சார் வருஷம் நீங்க எல்லாம் பாடுவீங்க.
ஆமாம், ஏன்னா என்னால் அதை விட முடியல.
ஆ
அந்த பாட்டை வந்து எனக்கு பாடணும். ஏன்னா அது எனக்கு எனக்கு பயங்கர ரிலாக்ஸேஷன் கொடுக்குது அதை பாடும்போது. அதுக்கப்புறமா தான் அந்த ஷோவே எனக்கு ஆரம்பிக்கும்.
ஓ ஓகே.
அந்த ஒரு பாட்டு ஃபஸ்ட்டு பாடும்போது okay, I'm a musician, I'm an artist அப்படின்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும். அதுக்கப்புறம் தான் மற்ற பாட்டெல்லாம் பாட, என் பாட்டே நான் லாஸ்ட்டாக தான் பாடுவேன்.
ஆ Can you அந்த எம்எஸ்வி சாரோட வெர்ஷன் மட்டும் கிடைக்குமா Please sir?
இந்த பாட்டு தான் ஃபஸ்ட்டு சாங்காகவே பாடுவேன். ம். மழைக்காகத்தான் மேகம், அடக்கலைக்காகத்தான் நீயும், உயிர் கலந்தாடுவோம் நாளும் மகனேவா, நீ சொந்த காலிலே நில்லு, தலை சுத்தும் பூமியை வெல்லு, இது அப்பன் சொல்லிய சொல்லு மகனேவா, மகனேவா. ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். புலிகள் அழுவது ஏது, அட பறவையும் அழ அறியாது, போர்க்களம் நீ புகும்போது முள் தேய்ப்பது காலறியாது. மகனே மகனே, காற்றுக்கு ஓய்வென்பதேது அடையேது, கலைக்கு ஒரு தோல்வி கிடையாது கிடையாது கிடையாது.
வா, எக்ஸாக்டா பாருங்க எவ்வளவு கனெக்ட் ஆகுதுல உங்களோட லைஃப்க்கு. கலைக்கு ஒரு தோல்வி கிடையாது. சம்டே it works.
இதுக்கு முன்னாடி இருக்க சரணத்தை நான் சொல்லி சொல்லி அழுதுப்பேன்.
ஆ
தனியா இருக்கும் போதெல்லாம் எனக்குள்ள நான் அழுதா துடைக்கவே எனக்கு ஒரு நாதி இல்ல, என் கண்ணீரின் ஒவ்வொரு சொட்டும் வைரம் வைரமாகுமே. எமோஷன் ஆகுது.
பா
சபதம் சபதம் என்றே சலங்கை சலங்கை பாடுமே, அந்த பாட்டை அப்படி ஒரு எமோஷனல் உண்டு.
I can understand. அது கண்டிப்பா அந்த டைம்ல பாடும்போது உங்களுக்கு ஒரு வெறி இருந்திருக்கும்ல, நான் காட்டுறேன்டா நான் என்னோட குரல் என்னன்னு சொல்லிட்டு. அந்த வெறியோட இருந்த சத்யன் இப்ப இருக்க சத்யன் என்ன சார் டிஃபரன்ஸ் பாக்குறீங்க?
டிஃப்ரென்ஸே கிடையாது சார். இப்போ இன்னும் டென் டைம்ஸ் எக்ஸ்ட்ராவாக இருக்குது.
ம்
எனக்கு வெறி அடங்கவே இல்லை சார். எனக்கு பத்தவும் இல்லை. இது வரைக்கும் நான் எதுவும் பண்ணலன்னு மட்டும் நான் தெளிவாக தெரியுறேன். இன்னும் சாதிக்கலை, எதுவும் பண்ணலை, பட் ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு மட்டும் ஸ்ட்ராங்காக சொல்லிட்டேன்.
ம் ம் ம்
நேற்று கூட எனக்கே என் ஒய்ஃபும் வாக்குவாதம், நான் அதை பண்ண தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஒரு விஷயம் ஒன்று வச்சிருக்கேன் மைண்டில் பெருசாக, எதுக்கு வருத்திக்கிறேன், இல்லை பண்ணுவேன், அது இருக்குது உள்ள அப்படின்னு.
ஆஹ் இப்ப நிறைய பேர் இப்போ மியூசிக் டைரக்டர் தமன் அவர்லாம் கேட்டா சொல்லுவாங்க, ரொம்ப ஓப்பனா இப்போ வரைக்கும் சொல்லுவார், நான் இப்போ இவ்வளோ பெரிய மியூசிக் டைரக்டர் இருக்கிறதுக்கு காரணம் நான் ஒரு ரெண்டாயிரம் கச்சேரியில ட்ரம்மரா வாசிச்சிருப்பேன், நான் கிட்டாரிஸ்டா வாசிப்பேன், அந்த ஒரு இதுதான் எனக்கு ஆடியன்ஸ்க்கு என்ன பிடிக்கும்னு நான் நேரடியாக பார்த்து பார்த்து இப்போ எனக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி போட முடியுது. ஸோ நிறைய சிங்கர்ஸ் ஓப்பனாக ஒத்துக்க மாட்டாங்க லைட் மியூசிக் வந்து some may think as okay அது கொஞ்சம் ம்
இல்லை, அது அது உண்மைதான். ஏன்னா லைட் மியூசிக் பேக்ரவுண்ட்லேருந்து நம்ம வரோம்னு சொல்லும்போது நம்மளை வந்து ஒரு ஒரு புக்காக தான் பார்ப்பாங்க. இந்த புக்கை இந்த கவரில் இப்படிதான் ஜட்ஜ் பண்ணணும் அப்படின்னு நினச்சா பார்ப்பாங்க.
ம்
அது நடந்திருக்கு, என் வாழ்க்கையில் நிறைய நடந்திருக்கு.
ம்
நான் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு எனக்கு இவ்வளோ வருஷமா ஆச்சு.
ம்
அது கிடையாது, எல்லாருக்கும் டேலண்ட் இருக்குது. அவங்க லைட் மியூசிக்கில் வந்ததுனால மட்டுமே அவங்க வந்து இப்படி கிடையாதுங்கிறத நிறைய பேர் புரியறது கிடையாது. அது உண்மைதான், அது நானும் அனுபவிச்சிருக்கேன்.
ம் ம் Okay okay. ஏன்னா உங்களுக்கு அது எவ்வளவு வருஷம் ஆச்சு நீங்க முதன் முதல்ல திரைப்படத்துல பாடின பாட்டு வசூல் ராஜால வர கலக்க போகுது யாரு?
ம்
ஸோ அப்படி பார்க்கும்போது கூட இவ்வளவு சூப்பரா ஒரு மனுஷன் ரோஜா ரோஜா நைன்டி நைன்ல பாடினாலும் அவரோட ஆர்க் பா படங்களை வந்து முடிக்கிறதுக்கே ஒரு அஞ்சு வருஷம் இருக்கு. மேபி இன்னொரு ரொம்ப வருஷம் நீங்க ட்ரை பண்ணி இருந்திருக்கலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது you are very good at melody, சூப்பரா பாடுறீங்க. ஆனா உங்களுக்கு நிறைய கொடுக்கப்பட்ட பாடல் வந்து இந்த ஹீரோ இன்ட்ரோடக்ஷன் சாங், குட்டி புலி கூட்டம், துப்பாக்கியில ஒரு மாதிரி நேர்கொண்ட பார்வையில பாத்தீங்கன்னா ஒரு எல்லாமே ஒரு மாதிரி ஆஹ் ஒரு மாதிரி கோஷான சாங்.
தீமுகந்தா கலக்க போவது யாரு, பாசு பாசு.
ஆஹ் ஸோ பாசு பாசு பாஸ்கரன் ஏன் அந்த மாதிரியான பாடல்களே அதிகமாக உங்களுக்கு சூஸ் பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது அந்த கேள்வி எனக்கும் உண்டு ஆக்சுவலி.
ஆ
பட் நான் இந்த டாப் ரேஞ்ச் சாங்ஸை ஈஸியாக டீல் பண்ணுறதுனால I think இந்த சாங் இவன் சூஸ் பண்ணுவான். ஏன்னா மெலடி பாடுறதுக்கு நிறைய பேர் ஆப்ஷன்ஸ் இருக்கிறாங்க. And even they are very good in that. இது வந்து கொஞ்சம் சேலஞ்சிங்கான விஷயம், ரேஞ்சும் இருக்குது, கொஞ்சம் ஃபோர்ஸாகவும் பாடணும். So I think he is doing good அப்படின்னு நினச்சி என்னை ஒரு பாட்டு அப்படி கிளிக் ஆன உடனே எல்லாரும் அதையே ஃபாலோ பண்ணி ஓகே லைனாக இதே மாதிரி கொடுத்துட்டு இருப்பாங்க. பட் நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு அந்த ஏக்கம் உண்டு, எனக்கு மெலடிஸ் வேணும்னு.
ம்
அது ராஜா சார் தான் ஒரு தோனின்னு ஒரு படம் தெலுங்குல, அதில் கொடுத்தாரு. ஹரிஹரன் தமிழில் பாடினாரு, தெலுங்குல எனக்கு கொடுத்தாரு.
ஓகே. ஓ
நான் நிறைய டவுட்டில் கேட்டேன், சார் எனக்கு இது வருமா சார்னு கேட்டேன்.
நைஸ்.
நல்லா பாடியா வரும் அப்படின்னு நான் சொல்லிட்டா சொன்னார்.
<laughs> ரைட்.
அண்ட் அது ரொம்ப மறக்க முடியாத ஒரு அனுபவம் அதெல்லாம்.
ஓகே. இன்ஃபேக்ட் இப்போ நீங்க பாடின பாடல்கள் கூட நிறைய பாடல் வந்து ரெண்டு மூணு சிங்கர் சேர்ந்து பாடி இருப்பீங்க.
ம்
சிலது வந்து மெயினான இப்போ கலக்க போவது யாருன்ற மாதிரி தான் கமலஹாசன் ஒன்று பாடியிருப்பாரு, அந்த கோரஸ்ல மெயினான இதுவும் நீங்க பாடுவீங்க.
ம்
உங்களுக்கு எப்பவாச்சும் அது ஒரு வருத்தம் கொடுத்துருக்கா? நீங்க you are being a part, but இருந்தாலும் அந்த ஒரு சோலோ நம்பர்ன்றது ஒரு தனி சாட்டிஸ்ஃபேக்ஷன்ல.
அது ஆப்வியஸ்லி ட்ரூ. பட் அந்த டைம்ல வந்து நமக்கு பாட்டு கிடைச்சா போதுங்கிற ஒரு மைண்ட் செட் தான் இருக்கும். ஓகே, நம்ம பேர் வந்தா போதுங்கிற நிலைமைக்கெல்லாம் நம்மளுக்கு தள்ளப்பட்டிருக்கோம்.
ம். ஓ
because நிறைய பாடல்கள் நம்ம பாடி பேரும் வராது, பாட்டும் வராது, பாடின பாட்டில் பேரும் வராது, இல்லை ஆ அப்படி இருக்கும்.
ஓ ஓகே. அந்த மெயினா பாடினவங்க அவங்கள மட்டும் வேணா வச்சுப்பாங்க.
அது அந்த அந்த மாதிரிலாம் மாறும்.
ஆ ஆ ஆ
ஸோ அதுக்கு இது எவ்வளோ தேவையில்லைங்கிற ஒரு இதுக்கு அது பெட்டருங்கிற ஒரு ஃபீலுக்கு வந்துடும், நம்ம தள்ளப்படுவோம். That is what. And luckily கலக்க போது யாரு எனக்கு ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங், அது it's my ஓப்பனிங் சாங்.
ம்
அது கமல்ஹாசன் சார் வந்து அந்த வாய்ஸ் எனக்கு மேட்ச் ஆகுது, அதுவே இருக்கட்டும் அப்படின்னு அவர் அவர் வழி விட்டதுனால மட்டுமே உருவானது ஒரு சிங்கர் தான் சத்யன்.
ம்
அதெல்லாம் லக்கி. அதை போல எல்லாருமே அமையாது
ஓகே ஓகே ஓகே. அந்த பாட்டு ஒரு ரெண்டு லைன் கிடைக்குமா? ரொம்ப நாள் ஆச்சு சார் அது கிடைச்சு.
டெஃபினட்டா.
சரி கேட்டு
அப்ப நீங்க கோரஸ் பண்ணா
நானா சார் கஷ்டம். I'll try I'll try but you can start sir.
கலக்க போவது யாரு நீதான், நிலைக்க போவது யாரு நீதான், வருந்தி உழைப்பவன் யாரு நீதான், வயசை தொலைத்தவன் யாரு நீதான், உனக்குத்தானே கொடுக்க வேண்டும் டாக்டர் பட்டம், டாக்டர் வாழ்க ராஜா வசூல் ராஜா எம்பிபிஎஸ்.
நீதான் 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 டாக்டர் வாழ்க ராஜா. செம்ம ஒரு பெப்பி நம்பர்ல இது எல்லாமே. ஒரு பக்கம் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாளா நீங்க இந்த மாதிரி ஒரு பிக் நம்பர்ஸா பாடிட்டு உங்களுக்கு ஓரளவுக்கு சாட்டிஸ்பாக்சன் கொடுத்த பாட்டு வடகரி படத்துல ஒரு பாட்டு வரும் உயிரில்லேன்னு, அது ரொம்ப ஒரு நல்ல ஒரு மெலடி.
என்ன கேட்டா நான் இப்போ வரைக்கும் அந்த பாட்டை சொல்லுவேன். என்னோட close to my heart சாங்ஸ்னா இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
Vadakari okay nice.
Because melody பண்ணணும்னு ஆசை இருக்கு, அதனால தான். நல்லா ஞாபகம் இருக்கு. ஈவன் ரெக்கார்டிங்கே கூட அந்த பாஸ் என்று பாஸ்கரன் படத்துக்கு சாங் ரெக்கார்டிங் கால் வந்தோன்னே நான் போனேன். அங்கே போனால் சவுண்ட் இன்ஜினியர் இருந்தார். ரெண்டு பாட்டு லிரிக்ஸ் இருந்துச்சு டேபிளில்.
ம்
ஒன்று வந்து ஒரு சாங் இருந்து, இன்னொரு சாங் இந்த பாஸ் என்று பாஸ்கரன் இருந்துச்சு. எந்த சாங் சொன்னாங்க உங்களுக்கு அப்படின்னு தெரில சவுண்ட் இன்ஜினியருக்கு. நீங்கள் சாங் ப்ளே பண்ணுங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அந்த யார் இந்த பெண் தான் என்று கேட்டேன் உன்னாலே அது பாட, இந்த பாட்டா சத்தியமா இந்த பாட்டை எனக்கு கொடுக்க மாட்டாங்க, அடுத்த பாட்டு ப்ளே பண்ணுங்கன்னு சொன்னா, அட பாஸ் பாஸ் இதான் எனக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறமா கிராஸ் செக் பண்ணும்போது ஆ அந்த பாஸ் பாஸ் சத்தியம் கொடுத்துருவேன்.
அதேதானா?
ஆனா எனக்கு ஆசை அந்த பாட்டு பாடணும்லாம் இருக்கும்.
Okay. But you you maybe இப்போ நீங்க நார்மலா பேசும்போது உங்களுடைய வாய்ஸ் கொஞ்சம் ரஃபா தெரியறதால என்னவோ தெரியல சூஸ் பண்ணலாம்.
ம்
பட் நீங்க மெலடி பண்ணாலும் அவ்வளோ நல்லா அழகா இருக்கு சார்.
அதான் சொல்லல, ஒன்ஸ் ஒரு பாட்டு பாடி நம்ம ஹிட் பண்ணிட்டோம்னு சொன்னா அந்த பேட்டர்ன் அப்படியே ஃபாலோ ஆகும் இண்டஸ்ட்ரியில.
ஓகே. ம் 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 ம்
அதை நாம பிரேக் பண்றது கொஞ்சம் கஷ்டம். சம்டைம்ஸ் லக்லி அது நடந்துச்சுன்னா வெல் அண்ட் குட்.
கோவிட் டைம்ல நீங்க எல்லாம் சேர்ந்து வந்து ஒரு ஃபன்லாம் ரைஸ் பண்ணீங்க. Because கஷ்டப்படுற இசை கலைஞர்களுக்கு பாடல்கள்லாம் கூட. அவ பார்க்கும்போது அவ்வளோ பேர் இருக்காங்க லிஸ்ட்ல, இவங்களாம் எங்கடா போனாங்கன்ற மாதிரி இருக்கு. எவ்வளவு பேர் அப்ப அங்க இருப்பாங்க அந்த டைம்ல?
அந்த டைம்ல கொஞ்சம் நிறைய பேர் வந்துட்டாங்க. ரஹ்மான் சாரோட என்ட்ரிக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா நிறைய சிங்கர்ஸ்க்கு ஒரு சான்சஸ் கொடுக்க ஆரம்பிச்சார்.
ம்
அப்போ எக்கச்சக்கமா வந்துட்டாங்க.
ம் ம்
அண்டு அப்பவும் கூட பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஈக்குவலாக வாய்ப்புகள் போயிட்டே இருந்துச்சுங்க.
ஆ
எல்லா கம்போசர்ஸுமே பயங்கரமான பாட்டுகளை கம்போஸ் பண்ணுறதும் அண்ட் எல்லா சிங்கர்ஸ்க்கும் ஈக்குவலாக வாய்ப்புகள் போயிட்டு இருந்துச்சு. சங்கர் மகாதேவன் சார், ஹரிஹரன் சார்ல இருந்து அப்புறமா லேட்டஸ்ட் ஜென்ரேஷன்ஸ் வரைக்குமே எல்லாருக்குமே வாய்ப்புகள் ஈக்குவலாக போயிட்டு இருந்தது. இப்போதான் அது சுத்தமாகவே இல்லைங்கிறது தான் ஜீரோவில் இருக்குது ஆக்சுவலி பார்த்தா. இப்போ அந்த சிங்கர்ஸ் யாருமே இப்போ பாடுறதில்லை honestly.
ம்
But they have done the best, they have rule the industry.
yes ரியலி
அவங்க தான் ஒரு பெஸ்ட்டான பீரியடில் வாழ்ந்துட்டு அவங்களோட சூப்பரான சாங்ஸை கொடுத்துருக்காங்க. அது இன்னைக்கு வரைக்கும் நான் இன்னைக்கு வரைக்கும் ஸ்டேஜில் பாடி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம்
எனக்கு எனக்கு யார் பாடினாங்கலாம் முக்கியம் இல்லைங்க, எனக்கு பாடணும், அந்த பாட்டு எனக்கு பிடிக்கணும்.
ம் So what's your next plan sir? ஏன்னா வெளியில இருந்து பார்க்குறேன், ஓகே இவர் வந்து சினிமால பாடல அப்ப சும்மா இருப்பாரு அப்படின்னு அவங்க நினைக்கலாம். பட் இருந்தாலும் you doing lot of independent music பண்றீங்க. நிறைய விதம் எந்தெந்த சோர்ஸ்லலாம் உங்களால மியூசிக் இசையோட சம்மந்தப்பட்டிருக்க முடியுமோ நீங்க அது எல்லா விதமும் லிங்க் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஸோ அதுக்கு ஒரு பெரிய உதாரணம் உங்களுடைய பிஸி பிஸி ஸ்டுடியோ, உங்களுடைய பிஸியான ஸ்கெடியூல்ஸ். ஸோ வாட்ஸ் நெக்ஸ்ட், என்ன எதிர்பார்க்கலாம் உங்ககிட்ட அடுத்து?
லைனப்பில் நிறைய இண்டிபெண்டன்ஸ் சாங்ஸ் வச்சிருக்கேன். அது இண்டிபெண்டன்ஸ் சாங்காக வருதா இல்லை படத்தில் வருதான்னு தெரியல. நிறையா பண்ணி வச்சிருக்கோம். இதெல்லாம் என்ன பண்ண போகிற அப்படின்னு கேட்டதுக்கு என் ஒய்ஃப் கேட்டதுக்கு நான் சொன்னேன், டைம் வரும், ஒன்றொன்னா வெளியே வரும். ஏன் இதுக்கப்புறம் வேஸ்ட் பண்ணக்கூடாது எந்த க்ரியேட்டிவிட்டியும்.
ஆமா ஆமா
நிறைய வேஸ்ட் ஆகிடுச்சு. படத்துக்கு மியூசிக் பண்ணோம், அது யாருக்குமே தெரியல. அண்ட் தெலுங்கு படம், தமிழ் படம், விழித்திரு படத்துக்கெல்லாம் பண்ணோம், பெருசாக பேசப்படலை மக்களுக்கு.
ம் விழித்திரு ஃபர்ஸ்ட் யுவன் சங்கர் ராஜா சார் பண்ண வேண்டிய மாதிரி வெளியே சொன்னாங்க, பட் நீங்க பண்ணீங்கல்ல.
ஆனால் அதில் வந்து பண்ண ஆமாம் ஆமாம் அவர் பண்ணுறதா இருந்தது. அப்புறமா நான் பண்ணேன். அண்டு சாங்ஸும் பெருசாக பேசப்படலை, அதுவும் ரொம்ப ஃபீல். ஆனால் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கேன். அந்த சாங்ஸ்லாம் கேட்டாலும் இப்பவும் தெரியும் எனக்கு தெரியும் அவர் மியூசிக்காலிட்டி எப்படி நல்லா இருக்குதுன்னு.
பட் சில நேரங்களில் படம் ஹிட் ஆகலைன்னா அது பாடல்கள் இருக்கும் தெரியாது வெளியே.
பட் படமும் நல்ல படம். அந்த படம் ரிலீஸ் ஆன டைம் கொஞ்சம் தப்பான டைமாக இருந்ததுனால யாருக்குமே அந்த கிரெடிட் போய் சேரவில்லை. Actually it's a very good movie. But அதான் சொல்றேன் இல்லையா, எல்லா படைப்புக்கும் ஒரு கரெக்டான பிளேஸ் கிடைக்கணும். சிங்கப்பாலை தங் தங்கத்தில் கொடுக்கணும்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த டைமுக்காக வெயிட் பண்ணுறேன்.
Okay okay okay
Let's release பண்ணுவோம், வெயிட் பண்ணுவோம், ஒரு டைம் வரும், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பண்ணுவோம்.
definitely I think this is the time. ஏன்னா ஒரு இருபத்தி ஆறு வருஷத்துக்கு அப்புறம் திடீர்னு ஒரு பேஜுக்கு உங்களுடைய பாடல்ல போடணும், இங்க வந்து எல்லாருமே உங்களை இன்டர்வியூ எடுக்கணும், மக்களுக்கு இவர் தான் இவர்னு தெரியணும். இது எல்லாமே அந்த டிசைன்குள்ள இருக்குன்னு நினைக்கிறேன். ஹோப்ஃபுல்லி அது சொல்லுவாங்களே, ஒரு பாசிட்டிவான தாட்ஸ் இருக்கவங்கள கரெக்டான ஒரு வழிக்கு கொண்டு போகணும்.
True,
So I think this is your time. So rock it sir. இவ்வளோ வருஷம் நீங்க திரும்ப பழைய பாடல பாடினாலும் அது இவ்வளோ இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கும் ஒரு புத்துணர்ச்சி கொடுக்குதுல்ல, அதுதான் அந்த வாய்ஸ்ல இருக்க மேஜிக்.
thank you.
ஸோ இன்னும் அந்த magic உங்க குரல்ல இருந்து போல.
Sure,
So
I am very happy. நவீனை பார்த்தது ரொம்ப சந்தோஷம்.
Thank you sir.
And இந்த கலாட்டா மூலிமா மக்களுக்கு வந்து நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், keep supporting all the artist. எல்லாருமே உங்களோட சவ் உங்களோட லவ் வந்து எல்லா திறமையானவங்களுக்கும் போய் சேரணும். நீங்கள் தான் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். திறமையானவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும், திறமை இல்லாதவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவங்கள பார்த்து அவங்கள வளர்த்து விடுங்க. என்ன எனக்கு நீங்கள் கொடுத்ததை எல்லாருக்கும் கொடுங்க. And thank you so much for all the love. உங்கள் இந்த அன்கண்டிஷனல் லவ் கிடைச்சதுக்கு என்ன பாக்கியம் பண்ணுன்னு தெரியல.
Thank you so much. Love you.
Mritu towels from Ramraj, premium cotton and bamboo towels. Super soft, super absorbent.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.
G T Holidays, South India's number one travel brand.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ ப்ரோனடாயல்.